Hi everybody, கூலி படத்தின் சிக்குடு பாடல் வெளியானதும் தலைவர் எனக்கு வாழ்த்தியும் பாராட்டியும் அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜ், மனம் திறந்த அனிருத்தின் வீடியோவை வெளியிட்ட சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுன்னு படக்குழு அறிவிச்சாச்சு. அடுத்தடுத்து இப்போ அதிரடி ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் அதிரடியா நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்ட பிறகு அனிருத் அவர்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பியிருக்கிறதா அனிருத் அவர்கள் இப்போ மனம் திறந்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. முக்கியமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிக்குடு அந்த பாடல் உருவானதை பத்தியும் பேசியிருக்காரு அந்த வீடியோவில். எப்படி அப்படின்னாக்கா, கார்த்திக் என்றவர், இவர் வந்து ரிதம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்றாங்க. புதுசு புதுசா ரிதம் உருவாக்கி நம்ம அனிருத் அவர்களுக்கு கொடுப்பாரா, ஐடியாலாம் அவர் தான் நிறைய கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த அப்பதான் ஒரு 40 செகண்ட் இந்த சிக்குடு இந்த அவர் அனுப்பியிருக்காரு. அப்போ இதை வச்சு இவங்க ஒரு பாடல் ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணி இவர் என்ன பண்ணியிருக்கார், அறிவு அவர்களை கூப்பிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து அனிருத் அவர்கள் டியூன் போட அறிவு அவர்கள் வரிகள் அமைத்து இந்த பாடல் உருவான விதத்தை சொல்லியிருக்காரு. இந்த பாடலை முழுசாக முடிச்சுட்டு லோகேஷ் கிட்ட இது போல் தலைவருக்காக ஒரு பாடல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், ஒரு கானா பாடல் போல் இருக்குது, கேளுங்க அப்படின்னு முழுசாக அனுப்பியிருக்காரு. அதை கேட்டுட்டு அவருக்கு ரொம்பவும் பிடிச்சது. உடனே சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷும் அக்ரி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த பாடலை கேட்டிருக்காரு. கேட்டுட்டு ரொம்பவும் பிடிச்சிருச்சு தலைவருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிள் முழுசாக அந்த ரிலீஸ் ஆன பிறகு வாட்ஸ்அப்பில் அனிருத் அவர்களுக்கு மெசேஜ் அனுப்புனாராம் அப்படின்ற தகவல் அவர் சொல்லியிருக்காரு. தலைவர் அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, I am very very happy அப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிளஸ்ட் அப்படின்னு நிறைய அவரை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அனிருத் ஒரு கட்டத்தில் முழு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு பர்சனல் அது, ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஈச் அதர் லவ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ இவர் தலைவருடைய உறவினர் மட்டும் இல்லை, தலைவருடைய வெறியர் கூட அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அது பர்சனல் இருந்தனால அவர் வந்து வெளிப்பட. அதுக்கப்புறம் அனிருத் சொல்லக்குள்ள தலைவர் அந்த நான் பொல்லாதவன் அந்த 90s 80s 70ஸ்லாம் தலைவர் அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாரி வந்து லோகேஷ் கனகராஜ் பழைய சூப்பர் ஸ்டார் ரஜினி, அதான் வின்டேஜ் சூப்பர் ஸ்டாரை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானே இந்த பாடலை பார்த்து அசந்து போயிட்டேன் தலைவருடைய அந்த டான்ஸை பார்த்துட்டு அப்படின்னு. இந்த வயசுலையும் இப்போ ஒரு ஆட்டமா அப்படின்னு. கண்டிப்பாக நான் ரசிகர்கள் மத்தியில் இந்த பாடலை கேட்கணும், அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும், கண்டிப்பாக எழுதி வச்சுங்க. அவர் சொல்கிறாரு, தலைவரின் சொந்தங்களுக்கு மட்டும் இல்லை திரை விரும்பிகளுக்கும் கொண்டாட்ட பாடலாக தேட்டரில் இருக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக அனிருத் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதான் தலைவர். எப்போதுமே ரசிகர்களை ஏமாற்ற மாட்டார். ரசிகர்களை மட்டும் இல்லை, யாரையும் ஏமாற்ற மாட்டார். நீங்கள் வாழ்க்கையில் தோய்வா மன கஷ்டமா தலைவருடைய படத்தை பாருங்க, அப்படி உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவரே ஒரு பூஸ்டப் தான். அவர் உடம்புல இல்லாத நோய் கிடையாது. அது இல்லாமல் 75 வயசால ஒரு மனிதரால் முடியும் அப்படின்னு செய்கிறாருன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாத போயிடுமா அப்படின்ற ஒரு பூஸ்டப் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் நீங்கள் அவருடைய படத்தை பார்த்தாலே. இந்த சிக்குடு பாடலை பற்றி நான் நிறையா சொல்லிட்டேன். என்ன சொல்லணும்னாக்கா, டிஆர் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுவும் சன் பிக்சர் தான் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு அவரு ஒரு ஆங்கிளில் சொல்லியிருந்தாரு. அவரு படிக்க கொள்ள காம்போஸ் இருக்குல்ல, அந்த காம்போஸை வச்சுக்கிட்டு அப்படியே சிக்கடி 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 சிக் சிக்கடி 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 சிக் அப்படியே வந்து மியூசிக் வாயாலே பண்ணிட்டு இருப்பாராம். அங்கே பின்னாடி வந்து ஆசிரியர் வந்து டக்குன்னு தலையில் தட்டிட்டு, என்ன பண்ணுற? இசை சார் இசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாராம். அதுக்கு இன்னொரு பூசையும் வாங்குவாராம். அதுக்கப்புறம் இது கலை இல்லை, இது கலைஞனோட பிறந்தது. அவருடைய ஸ்டைலில் அவர் சொல்கிறாரு. அந்த அடுக்கு மொழியெல்லாம் வச்சு அருமையாக சொல்லியிருந்தார். அந்த வீடியோ கூட வைரல் ஆகிட்டு இருக்கு, அதை போய் பாருங்க. ஓகே நண்பர்களே, தலைவருக்கு பாட்டு ரொம்ப பிடிச்சி போய் அனிருத் அவர்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருக்காரு, வாழ்த்து மெசேஜ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். சிக்குடு பாடல் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.